மத்திய அரசு தர மறுக்கும் கல்வி நிதியை பெற்றுத்தர முடியுமான்னு Kanimozhi கேள்வி எழுப்புறாங்க.
நம்ம அக்கா Kanimozhi அவர்கள் காலையில சமூக வலைதளத்துல இந்த பதிவு போட்டிருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடல். மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது. அது ஆரம்ப கல்வியா இருக்கட்டும், உயர்கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க, எங்கேயும் இல்லை என்று சொல்லல. இப்ப இது வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட் வந்து அது எல்லாமே தேசிய கல்வி, புதிய கல்வி, அதை நோக்கி அது உருமாறி இருக்கு, மாறிடுச்சு. சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்கு. ஸோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா Kanimozhi அவர்கள் எதற்காக போன ஆண்டு 2024 தமிழக அரசு PM Sri பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. சமக்ர சிக்ஷா ஃபண்டு எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும். தமிழகம் புதுசா ஒன்றை கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த PM Sri பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல.
சார், தரவுகளே தவறான தரவுகள், பாஜக அமைப்புகள் எடுக்கிற தரவுகளை தான் கொடுக்குறாங்க அப்படின்றத, அது பாஜக அமைப்பு அப்படின்னு.
மேடம், ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம், ஏசர் வந்து இல்லைங்க மேடம், ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் NGOs, ஒரு ஒரு மாநிலத்துல NGO அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துறாங்க. அதனால் மத்திய அரசு நேரடியா நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு. இது எப்படின்னாங்க, எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுலதான் அக்கா.